இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். வில்சிங்கனில் தீ விபத்து. தீயில் எரிந்த மாட்டுத் தொழுவம், மீட்பு நடவடிக்கைகள் தீவிரம். சுவிட்சர்லாந்தில் கையொப்ப மோசடி, தெரியவரும் உண்மைகள். ஃபேப்பிகன் ZH இல் அமோனியா வெளியேற்றம், 100 பேர் தற்காலிகமாக வெளியேறினர். ஓபர்வில் கொள்ளையடிப்பு, 15 வயது சிறுமியை கட்டி போட்டு போலீசாரை தாக்கிய கொள்ளையர்கள். SPP கட்டமைப்பு இடத்தில் வெடிபொருள் கொள்ளை, குற்றவியல் நடவடிக்கைகள் ஆரம்பம். பாடசாலை ஒன்றில் வெடிகுண்டு மிரட்டல், நூற்றுக்கணக்கான மாணவர்கள் வெளியேற்றம். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிட்சர்லாந்தில் இந்திய கலாச்சாரத்துடன் கூடிய அத்ரியானா ரெஸ்டாரண்ட். உங்கள் சிறப்பு நிகழ்வுகளை கொண்டாட திருமண விருந்து, பிறந்தநாள் பார்ட்டி அல்லது கார்ப்பரேட் விழாக்களுக்கான இந்திய உணவுகளை பரிமாறுகிறோம். இங்கே தரம், சுகாதாரம் மற்றும் சுவைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கு ஆரோக்கியமான மனநிறைவு தரும் உணவுகளை வழங்குகின்றோம்.
ஷாப்ஹவுசன் மாநிலத்தின் வில்ச்சிங்கனில் நேற்றைய தினம் ஒரு மாட்டுத் தொழுவத்தில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அங்கு பண்ணையின் கட்டிடம் முழுவதும் தீயினால் எரிக்கப்பட்டதுடன் தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்தில் தீயை கட்டுப்படுத்த தீவிரமாக செயல்பட்டுள்ளனர். சம்பவத்தை பார்த்திருந்த ஒரு நபர் அனைத்து திசைகளிலும் இருந்து தீயணைப்பு வாகனங்கள் தொழுவத்தை நோக்கி சென்றதாகவும் எங்கும் சைரன்கள் ஒலி கேட்டுக்கொண்டே இருந்ததாகவும் கூறினார். அருகிலுள்ள வீட்டை காப்பாற்ற தீயணைப்பு படையினர் கடுமையாக போராடியுள்ளனர். தொழுவத்தில் இன்னும் சில மிருகங்கள் உள்ளன என்று நியூன்கிர்ச் பகுதியைச் சேர்ந்த ஒரு குடியிருப்பாளர் தெரிவித்தார். ஷாப்ஹவுசன் போலீசார் தீ ஏற்பட்டதை உறுதிப்படுத்தியுள்ளனர். ஆனால் மேலதிக தகவல்களை இப்பொழுது வழங்க முடியாது என கூறியுள்ளனர். சம்பவம் பற்றிய விபரங்களை சமூக ஊடகத்தில் பகிர்ந்த சிலர் ஜெர்மனி எல்லைக்கு அருகிலுள்ள ஒரு விடுதியில் இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக கூறியது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் பொதுமக்கள் முன்மொழிந்துள்ள திட்டங்களுக்கு கையெழுத்துக்களை சேகரிக்கும்போது சில வணிக நிறுவனங்கள் மோசடியில் ஈடுபட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த திங்கட்கிழமை த மீடியாவின் ஆராய்ச்சியின் மூலம் ஆயிரக்கணக்கான கையொப்பங்கள் மாறுபட்டதாக கூறப்பட்டுள்ளது. இச்சம்பவம் சுவிட்சர்லாந்து அரசியலில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மோசடியின் அளவை மதிப்பீடு செய்ய முடியவில்லை. பல்லாயிரக்கணக்கான மக்களின் கையொப்பங்களை திருத்தி அமைக்கப்பட்டுள்ளதா என்று சந்தேகிக்கப்படுகிறது. மேலும் இது பல மாநிலங்களில் நடந்துள்ளதா என விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. தற்போது இதை பற்றிய எந்த விவாதமான முன்மொழிவுகளும் சட்டப்படி ஒப்புக்கொள்ளப்படவில்லை என்பது உறுதியாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கையொப்ப மோசடிகளை தடுக்கும் முயற்சியில் மையச் செயலகம் 2022 குற்றப்புகார்களை பதிவு செய்தது. கடந்த சில மாதங்களில் மேலும் பல சந்தேகங்களுடனான கையொப்பப் பட்டியல்கள் கிடைத்துள்ளன. இந்நிலையில் வணிக கையொப்ப சேகரிப்பை தடுப்பது குறித்த கோரிக்கைகள் எழுந்துள்ளன.
ஆனால் இது குறித்த கருத்துக்கள் மாறுபடுகின்றன. பெரும்பாலான மாநிலங்கள் நகல் கையொப்பங்களை தவிர்க்க தொழில்நுட்ப தீர்வுகள் மற்றும் மின்னணு கையொப்பங்களை பயன்படுத்துவது குறித்து நிபுணர்கள் விவாதத்தில் ஈடுபடுகின்றனர். மேலும் இந்த மோசடிகள் குறித்து குற்றப்பத்திரிகைகள் தொடரும் நிலையில் அதிகாரிகள் இது பற்றி தெளிவுபடுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் ஃபேப்பிகன் நகரில் உள்ள ஒரு கட்டிடத்தில் இருந்து அமோனியா கேஸ் வெளியேறியது. பாதுகாப்பு நடவடிக்கையாக போலீசாரும் தீயணைப்பு வீரர்களும் சுற்றியுள்ள கட்டிடங்களிலிருந்து மக்களை வெளியேற்றினர். அலர்ட் சுவிஸ் மாலை நேரத்தில் ஒரு தகவலை வெளியிட்டது. மக்கள் ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை மூடும்படியும் காற்றுவாகி மற்றும் ஏர் கண்டிஷனிங் அமைப்புகளை அணைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டனர். ஜூரிக் காந்தோனல் போலீசாரின் தகவலின்படி தீயணைப்பு வீரர்களுடன் போலீசர் சம்பவ இடத்தில் இருந்தனர். ஒருவருக்கு அமோனியா தாக்கியதால் மருத்துவ உதவி வழங்கப்பட்டது என்றும் அவசர சிகிச்சைக்கு ஆம்புலன்ஸ் அவ்விடத்தில் இருந்தது என்று குறிப்பிட்டனர். தீயணைப்பு படையினர் இரசாயன குழுவுடன் இணைந்து வெளியேறும் அமோனியாவை கட்டுப்படுத்தினர். அமோனியா வெளியேறியதுக்கான காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை என்றும் இதற்கான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக ஜூரிக் காந்தோனல் போலீசார் தெரிவித்தனர். சுக் அருகே உள்ள ஓபர்வில் என்ற இடத்தில் 15 வயது சிறுமி ஒருவரை கட்டிப்போட்டு அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்த பாதுகாப்பு பெட்டகத்தை மர்ம நபர்கள் திருடி வீட்டின் முன்னின்ற வேனில் தப்பிச் சென்றுள்ளனர். ஜுக் போலீசாரின் கூற்றுப்படி இதைச் செய்தவர்கள் ஆர்தர் ஸ்ட்ராச பகுதியில் நீண்டகாலமாக இருந்திருக்கலாம் என கூறப்படுகின்றது. பின்னர் குற்றவாளிகள் வேனுடன் தப்பிச் சென்றபோது அவ்விடத்தில் நின்ற ஒரு போலீஸ்காரரை தாக்கினர். அவர் காயமடைந்து பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டியிருந்தது. ஜுக் மாகாணத்தில் உள்ள அரசாங்க வழக்கறிஞர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் குற்றவியல் போலீசாரால் குற்றத்தின் பின்னணி பற்றி ஆராயப்படுகிறது. முதற்கட்ட விசாரணையின்படி பாதுகாப்பு பெட்டகத்தில் ஏராளமான மதிப்புமிக்க நகைகள் இருந்ததாக தெரியவந்தது குறிப்பிடத்தக்கது. அடையாளம் தெரியாத நபர்களால் சுவிட்சர்லாந்தின் பாசல் லாண்ட்சாப்ட் கண்டோன் உள்ள SBB கட்டமைப்பு இடத்திலிருந்து பல கிலோகிராம் வெடிபொருள்களை கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக தேசிய வழக்கறிஞர் அலுவலகத்தினால் உடனடியாக குற்றவியல் நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டது. இந்த விசாரணை பாசல் லேண்ட்ஷாஃப்ட் போலீசாருடன் மற்ற அதிகாரிகளையும் இணைத்து நடத்தப்படுகிறது. இந்த வெடிபொருள்கள் கிரெல்லிங்கன் மற்றும் டக்கிங்கன் இடையே ரயில் பாதையில் உள்ள பாறைகளை அகற்றுவதற்கு பயன்படுத்தப்பட வேண்டியது என கூறப்படுகிறது. இச்சம்பவம் தொடர்பாக எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்றும் இது குறித்து விசாரணை தொடர்ந்து நடந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
சுவிஸ்லாத்தின் வாட் மாகாணத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் வெடிகுண்டு மிரட்டல் காரணமாக மாணவர்கள் வெளியேற்றப்பட்டனர். ஈவர்டான் லெபெயின்ஸ் என்கிற பாடசாலையில் மாணவர்கள் கடந்த திங்கள்கிழமை காலை சுமார் 9 மணியளவில் தங்கள் வகுப்பறைகளை விட்டு வெளியேற வேண்டியிருந்தது. சம்பவ இடத்திற்கு விரைந்த வெடிபொருள் நிபுணர்கள் வெடிபொருள் உள்ளதா என்று சோதனை நடத்தினர் என்று போலீசார் கூறினர். இதேபோன்று குழந்தைகளை கொல்வதாக ஒரு மின்னஞ்சலில் மிரட்டல் வந்ததால் ஜூன் மாதம் நடந்து கொண்டிருந்த தேர்வு அமர்வின் போது பாடசாலையில் இருந்து மாணவர்களை வெளியேற்ற வேண்டியிருந்தது. இங்கு 11 முதல் 17 வயதுக்குட்பட்ட 800 மாணவர்கள் இப்பள்ளியில் படிக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.